சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த வீடியோவில் வந்து இன்றைக்கி ஆடி கிருத்திகை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வந்து வேலுக்கு அபிஷேகம் மற்றும் வந்து வெத்தலை தீபம் ஏற்றுறதை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வந்து 4 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு நிலைவாசலை மஞ்சள் தண்ணி தெளித்து கோலம் போட்டு நிலைவாசலுக்கெல்லாம் பூவெல்லாம் வச்சுட்டு சாமி ரூமில் வந்து நேற்று வச்சுருந்த பூவெல்லாம் எடுத்துட்டு நாங்கள் வந்து ஈரத்துணி போட்டு எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து முருகர் படத்துக்கு முன்னாடி வந்து கோலம் போட்டுக்கலாம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரந்தால் அரிசி மாவில் வந்து நான் வந்து ஸ்டார் கோலம் போட்டுக்கிறேன். இது வந்து அரிசி மாவு நான் பூஜை ரூமில் கோலம் போடுறதுக்காக வச்சுருக்கிறேன். நடுவில் வந்து ஓம்னு எழுதிட்டு சுற்றிரம் வந்து ஓம் சரவணபவ அப்படின்னு எழுதிக்கலாம். எழுதிட்டு அந்த இடத்துல வந்து எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். நான் வந்து இந்த வெத்தலை தீபம் இது வந்து 8வது வாரமாக செஞ்சிட்ருக்கிறேன். நான் ஒரு வேண்டுதல் வச்சு முருகப்பெருமான்கிட்ட நான் இந்த இது வெத்தலை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சிட்ருக்கிறேன். வெத்தலை தீபம் எதுக்கு ஏற்றுறது அப்படின்னா நமக்கு வந்து சொந்த வீடு அமையணும் அப்படின்னு நினச்சி நான் வந்து ஏற்றிட்டுருக்கிறேன். வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு பசங்க தூங்கிட்டுருக்காங்க. இப்போ 5 மணி டைமு. இந்த டைமில் வந்து அவங்கள எழுப்ப வேணான்னு சொல்லிட்டு நானே வந்து மொபைலில் ஒரு கையில் வந்து வீடியோ எடுத்துகிட்டே வந்து எல்லாம் சுத்தம் பண்ணி உள்ள பூவெல்லாம் வச்சிட்ருக்கிறேன். எனக்கு எப்பவுமே பசங்க வந்து வீடியோ எடுத்து கொடுப்பாங்க. 6 மணிக்கு மேலே வந்து பூஜை பண்ணும்போது அதுக்குள்ளே அவங்க எழுந்துருவாங்க 5:45 போல். அதனால் வந்து அதுக்கப்புறம் அவங்க வீடியோ எடுப்பாங்க, நான் பூஜை பண்ணுவேன். இப்போ வந்து நான் தான் வந்து ஒரு கையிலே வந்து மொபைலில் வீடியோ எடுத்துகிட்டே வந்து இதெல்லாம் செஞ்சிட்ருக்கிறேன். யாரும் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அதுக்கப்புறமா பூவெல்லாம் வச்சுட்டு முதல்ல வந்து நிலைவாசலில் தீபம் ஏற்றிக்கலாம். நிலைவாசலில் முதல்ல தீபம் ஏற்றிட்டு தான் வந்து நான் வந்து பூஜை ரூமில் வந்து எப்பயுமே தீபம் ஏற்றுவேன். நிலைவாசலில் தீபம் ஏற்றி வச்சுட்டு பூஜை ரூம்லெல்லாம் தீபம் ஏற்றிட்டு நான் வந்து சந்திரசூடேஸ்வரர் கோபுரத்தை பார்த்து கையெடுத்து கும்பிட்டுட்டு வந்து தான் வந்து நான் அதுக்கப்புறம் பூஜையை எப்பவுமே ஸ்டார்ட் பண்ணுவேன். அந்த மாதிரி தான் தீபம்லாம் ஏற்றி வச்சுட்டு பக்கத்தில் தான் வந்து வீட்டுக்கு பக்கத்தில் இருந்து பார்த்தாலே வந்து கோபுரம் வந்து தெரியும். அப்படி வந்து கும்பிட்டுட்டு வருவேன். அதுக்கப்புறம் வந்து 6 மணி வெத்தலை தீபத்துக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு வந்து 8 to 9. இந்த நேரத்தில் வந்து செவ்வாய் ஓரை. நான் எப்பயுமே காலையில் பூஜை செய்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் காலையில் வந்து 6 மணி ஆக போகுது. அதனால் வெத்தலையெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒவ்வொரு வெத்தலையில் ஒவ்வொரு தீபம், 6 வெத்தலை 6 தீபம். நான் வந்து எப்பயுமே நெய் தீபம் தான் ஏற்றுவேன். அதில் நெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுருக்கலாம். தீபம் ஏற்றி வச்சுட்டு தான் நான் வந்து வேலுக்கு பூஜை செய்வேன். மற்ற தீபம் எல்லாம் முன்னாடியே ஏற்றிடுவேன். இது வந்து வெத்தலை தீபம் மட்டும் இந்த 6 மணி செவ்வாய் ஓரையில் தான் வந்து இந்த தீபம் ஏற்றுவேன். அதுக்கப்புறம் வந்து வேலுக்கு அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம். பஞ்சாமிர்தத்தில் வந்து தேன் கலந்து வச்சுருக்கிறேன். வந்து தண்ணியில் வந்து மஞ்சத்தூள், பூ போட்டு, அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம்லாம் போட்டு முதல்ல சுத்தம் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் பால் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், அதுக்கப்புறம் வந்து விபூதி அபிஷேகம். இன்றைக்கி வந்து 3 அபிஷேகம் தான். அதுக்கப்புறம் ஊதுபத்தி, அதுக்கப்புறம் வந்து தீபாராதனை கண்டிப்பாக காமிக்கணும். அந்த பால் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன், பிரசாதமாக சாப்பிட்டுக்கலாம் நம்ம, அது வேஸ்ட் பண்ணாமல். அதுக்கப்புறம் பஞ்சாமிர்த அபிஷேகம். இந்த பஞ்சாமிர்தத்தையும் நம்ம எடுத்து கொஞ்சம் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பிரசாதமாக வந்து நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் நமக்கு எப்பயுமே கிடைக்கும். அதுக்கப்புறமா திருப்பவும் வந்து மஞ்சள் தண்ணி ஊற்றி சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து விபூதி அபிஷேகம். இப்படி தான் வந்து நான் செஞ்சிட்ருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செஞ்சிட்ருக்கிறேன். இது இந்த மாதிரி வேலுக்கு பூஜை பண்ணுறவங்க இது செய்கிறது சரியா என்னென்னு இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என் சொந்தங்கள் அனைவருக்கும் முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதமும் எல்லா தெய்வங்களுடைய அனுகிரகமும் கிடைக்கணும் அப்படின்னு உங்களுக்காகவும் நான் தினமும் பிரார்த்திக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து வேல் வைக்கிற தட்டில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறமா சிகப்பு துணி விரித்து பச்சரிசி வச்சுருக்கிறேன். இந்த மஞ்சள் குங்குமம், மஞ்சள், சந்தனம், அதுக்கப்புறம் அதில் வந்து ஜவ்வாது, புனுகு அதெல்லாம் சேர்த்து வந்து பன்னீர் விட்டு மிக்ஸ் பண்ணி தான் நான் எப்பயுமே இந்த மாதிரி பூஜை பாத்திரத்துக்கெல்லாம் வைப்பேன். அந்த மாதிரி வேலுக்கும் வச்சுருக்கிறேன். வேலுக்கு வச்சுட்டு ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிகிட்டே வந்து நான் வந்து அபிஷேகமும் செஞ்சேன், பூவால் அர்ச்சனையும் செஞ்சுக்கிட்டேன். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நிலைவாசல்லேருந்து தான் வந்து நான் ஃபஸ்ட்டு பூஜையை ஸ்டார்ட் பண்ணுவேன். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நிலைவாசலில் வந்து சாம்பிராணி முதல்ல வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான். அதில் கொஞ்சம் எரிஞ்சதுக்கப்புறம் கல் சாம்பிராணி வச்சா புகை கொஞ்சம் நிறைய வரும். வீடு முழுக்க சாம்பிராணி போட்ட ஃபீலும் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் கற்பூர ஆரத்தி, அதுக்கப்புறம் ஊதுபத்தி, கற்பூர ஆரத்தி எல்லாம் காமிச்சிட்டு அந்த இந்த வாசக்களை வந்து தொட்டு கும்பிட்டு எப்பயுமே வந்து நிலைவாசல் தான் முதல்ல பூஜை பண்ணணும். தெய்வங்கள் எல்லாம் நம்ம வீட்டுக்கு வாங்க அப்படின்னு அழைக்கிற விதமாக வந்து நிலைவாசலில் பூஜை செஞ்சுக்கலாம்.
அதுக்கப்புறம் வந்து சாமி படத்துக்கிட்ட முதல்ல வந்து சாம்பிராணி தூபம் காமிச்சிட்டு வந்து இந்த ஊதுபத்தி எல்லா தெய்வங்களுக்கும் காமிச்சிக்கலாம். இது ஆடி கிருத்திகை அப்படின்னா நிறைய பேர் வந்து படையல் போட்டு வழிபாடு செய்வாங்க. எனக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த பழக்கமும் கிடையாது. நான் வந்து வெத்தலை தீபம் செவ்வாய்க்கிழமை ஏற்றுறதால வந்து நான் வந்து வேல் இருக்கிறதால அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செஞ்சுருக்கிறேன். நான் வேண்டுனது எனக்கு நிறைவேறுச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து இந்த விரத முறையெல்லாம் கடைப்பிடிக்கலாம்னு நினச்சிட்ருக்கிறேன். நான் வந்து பிரசாதம் வந்து பாலில் நாட்டு சக்கரை போட்டு ஏலக்காயெல்லாம் போட்டு அதுக்கப்புறமா வந்து தேன் கலந்து பிரசாதம் வச்சேன். முருகப்பெருமானுக்கு தேனும் தினைமாவும் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. பாலில் வந்து நான் தேன் ஊற்றி வச்சுருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த வருஷம் ஆடி கிருத்திகை நான் இப்படி தான் வழிபாடு செஞ்சேன். எனக்கு மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. முருகப்பெருமானுடைய அருள் கண்டிப்பாக எனக்கு கிடைச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா தெய்வங்களுடைய ஆசீர்வாதமும் அனுகிரகமும் கிடைக்கணும் அப்படின்னு உங்களுக்காகவும் நான் தினமும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லா சொந்தங்களுக்கும் ரொம்ப நன்றி. நன்றி சொல்லி உங்களை அந்நியப்படுத்த நான் விரும்பலை. எப்போதும் நீங்கள் எனக்காக இருக்கிற என் சொந்தங்கள் தான். எல்லாரும் எப்போதும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும். நிறைய சொந்தங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். Thank you for வாட்சிங்.